نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهديه الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. الحمد لله. ஏக இறைவனின் கருணையின் காரணமாக தொடர்ந்து புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸுகளை அரபியில் வாசித்து அதற்கான தமிழ் பொருளையும் அதற்குரிய விளக்கங்களையும் தொடர்ந்து நாம் தெரிந்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் இன்று புகாரி ஷரீஃபினுடைய பதினைந்தாவது ஹதீஸையும் பதினாறாவது ஹதீஸையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பதினைந்தாவது ஹதீஸும் பதினாறாவது ஹதீஸும் நமது ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. நமது ஈமானின் நிலையை குறித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. பதினைந்தாவது ஹதீஸில் ஒரு மனிதனுடைய ஈமான் எப்போது பரிபூர்ணம் அடையும் என்பதை குறித்தும், பதினாறாவது ஹதீஸில் ஈமானுக்கென்ன சுவை இருக்கிறது என்பதை குறித்தும் தான் இந்த இரண்டு ஹதீஸும் விளக்குகிறது. இந்த இரண்டு ஹதீஸை மாத்திரம் நமது வாழ்க்கையில் நாம் சரிவர செய்துவிட்டோம் என்றால், சரியான முறையில் கடைபிடித்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக நமது ஈமான் என்பது வலுப்பெறக்கூடியதாகவும் நமது ஈமானை யாராலும் அசைக்க முடியாததாகவும் அது மாறிவிடும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. புகாரி ஷரீஃபில் முதல் பாகத்தில் முப்பதாவது பக்கத்தில் பதினைந்து பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸை முதலில் அரபியில் நாம் வாசித்துக் கொள்வோம். பாருங்கள். ஹத்தசனா யாக்கூப் இப்னு இப்ராஹீம قال حدثنا ابن علية قال حدثنا عبد العزيز بن صهيب சுஹைபின் அன் அனஸின் அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ரிவாயத்துல வேற மாதிரி வருது, சரியா? அதையும் இங்க சொல்றாங்க. வஹத்தஸனா ஆதமு கால ஹத்தஸனா ஷுஅபத்து அன் கதாதத அன் அனஸின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதெல்லாம் அறிவிப்பாளர்களுடைய ஒரு நீண்ட நெடிய தொடர். இதற்கு அடுத்துதான் ஹதீஸே தொடங்குது. என்ன ஹதீஸ்? காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு, உங்களில் ஒருவர் உண்மையான ஒரு முஃமினாக ஆகவே முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யுமினு, உங்களில் ஒருவர் உண்மையான ஒரு முஃமினாக ஆகவே முடியாது. எதுவரை தெரியுமா? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன, ஹத்தா எதுவரை என்றால் அகூன நான் ஆக வேண்டும், நான் ஆக வேண்டும். அஹப்ப இலைஹி அந்த மனிதனுக்கு நான் ஆக வேண்டும். மின் வாலிதிஹி அவருடைய பெற்றோர்களை விட, வ வலதிஹி அவருடைய பிள்ளைகளை விட, ஒன்னாசி அஜ்மஈன் அனைத்து மனிதர்களை விடவும் நான் அந்த மனிதனுக்கு பிரியமானவனாக ஆகும் வரை ஆகும் வரை ஒருவர் உண்மையான முஃமினாக ஆகவே முடியாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீங்க ரசூலுல்லாவை முழுமையாக நேசித்தால்தான். யாரை விட முழுமையா நேசிக்கணும்? உங்க பெற்றோர்களை விட, உங்க பிள்ளைகளை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் நேசத்திற்கு பாசத்திற்குரிய எல்லாரை விடவும் ரசூலுல்லாவை நாம் அதிகமாக நேசிக்கணும். அப்படி ரசூலுல்லாவை அதிகமாக நேசித்தால்தான் நாம் ஒரு உண்மையான முஃமினாக ஆக முடியும். பொதுவாகவே ஒரு மனிதரை நேசிப்பதற்கு மூன்று காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, ஒரு மனிதனை நாம் நேசிக்கின்றோம் என்றால் அவர் மேல் உள்ள மரியாதையின் நிமித்தமாக ஒருவரை நேசிப்போம். உதாரணமா பிள்ளைகள் வந்து தந்தையை நேசிப்பதை போன்று. ஒரு பிள்ளை வந்து தந்தையை நேசிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு பையன் வந்து தன்னுடைய தகப்பனை நேசிக்காருன்னா தான் தகப்பன் மேல் கொண்ட அந்த மரியாதையின் நிமித்தமாக அவர் என்ன செய்வார்? தன்னுடைய தந்தையை நேசிப்பார். ரெண்டாவது காரணம், ஒருவர் மீது இரக்கம் கொள்வதின் காரணமாக நாம ஒருத்தவங்களை நேசிப்போம். உதாரணமா பிள்ளைகளை பெற்றோர்கள் நேசிப்பதை போன்று. பிள்ளைங்களை பெற்றோர்கள் நேசிக்கின்றார்களா? இரக்கத்தின் அடிப்படையில் என்ன செய்றாங்க? நேசிக்கின்றார்கள். மூணாவது, யாரேனும் நமக்கு உதவி செய்திருந்தால் அந்த உதவிக்கு நன்றிகரமாக நாம் என்ன செய்வோம்? ஒரு ஆளை நேசிப்போம். இப்படி மூன்று வகையாக என்ன செய்வோம்? ஒரு ஆளை நம்ம நேசிப்போம். இதுல முதல் வகையான நேசத்திற்கு தகுதியானவர்களாகவும் அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறார்கள். இரண்டாவது வகை நேசத்திற்குரிய தகுதியானவர்களாகவும் அல்லாஹ்வின் தூதர் இருக்கின்றார்கள். மூன்றாவது வகை தகுதிக்குரிய மனிதராகவும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. முதல் வகை என்ன?
மரியாதையின் நிமித்தமாக நாம நேசிக்கிறது, நம்ம தந்தையை நேசிப்பதை போன்று. உலகத்துல அனைத்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் சொந்தமானவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எந்த அளவிற்கென்றால் மாற்று மத சமூகத்திற்கு மத்தியிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மதிக்கப்படுகின்றார்கள், குர்ஆனில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மதிக்கப்படுகின்றார்கள். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் மதிப்பதற்கு தகுதியான ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த மதிப்போடு சேர்ந்து பெருமானாரை நாம நேசிக்கிறது. ரசூலுல்லாவை நேசிக்கிறதெல்லாம் ஒரு அமலா, ரசூலுல்லாவை நேசிக்கிறதெல்லாம் ஒரு வேலையா, அல்ல ரசூலுல்லாவை நேசிக்கிறதுனால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க ஈமான்ல பரிபூர்ணத்தை அடைய வேண்டும் என்றால் நீங்க என்ன நேசிக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம ரசூலுல்லாவை நேசிச்சாதான் ஈமானே அங்க பரிபூர்ணம் அடையும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல கூட ஒரு ஆயத்துல சொல்லும்போது தொடர்ந்து ஒரு பெரிய பட்டியலிட்டு சொல்லுவான். என்ன சொல்லுவான்? குல் இன் கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஷீரத்தக்கும் சொல்லி ஒரு பெரிய பட்டியல். உங்களுடைய பிள்ளைகளை விட, மனைவியை விட, பெற்றோர்களை விட, உங்களுடைய வியாபாரத்தை விட, உங்களுடைய சொந்த வீட்டை விட, நீங்க எதெல்லாம் நீங்க விரும்புறீங்களோ அது எல்லாத்தை விட நீங்க ரசூலுல்லாவை நேசிக்கணும்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு பட்டியலிட்டு சொல்லுவான். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் நம்மளை நேசிக்கணும்னு சொன்னா நம்ம ரசூலுல்லாவை நேசிச்சாதான் அல்லாஹ் நம்மளை என்ன செய்வான், நேசிப்பான். அப்போ ஏதோ ஒரு விதத்துல ரசூலுல்லாவை நேசிச்சோம் அப்படின்னு இல்லாம எல்லா விதங்களிலும் நாம ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடியவராக, ரசூலின் மீது அன்பு கொள்ளக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யறதுங்க இருக்கிறது. அப்படி இருக்கிறதின் மூலமாக நமது ஈமான் என்பது பரிபூர்ணமடைகிறது. அப்போ பதினைந்தாவது ஹதீஸ் நிறைவு பெற்று விட்டது. பதினாறாவது ஹதீஸ் ரொம்ப முக்கியமான ஹதீஸ். ஒரு மூன்று பண்புகளை குறித்து இந்த பதினாறாவது ஹதீஸ் பேசுகிறது. அந்த மூன்று பண்பு யாரிடத்திலே வருகிறதோ, யாரிடத்திலே இருக்கிறதோ, நிச்சயமாக அவர் ஈமானுக்கென இருக்கக்கூடிய அந்த ஈமானிய சுவையை அவர் பெற்றுக்கொள்வார் என்று இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, விளக்கி சொல்கிறது. அந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய அந்த மூன்று விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம சரிவர என்ன செய்யணும், செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். பாருங்க, ஹதீஸை வாசித்துக் கொள்வோம். புகாரி ஷரீஃபினுடைய தமிழாக்கத்தில முப்பதாவது பக்கம் பதினாறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இதற்கு என்ன தலைப்பு அமைக்கின்றார்கள் என்றால், பாபு ஹலாவத்தில் ஈமானி, ஈமானினுடைய சுவை. ஹலாவா அப்படின்னா சுவைன்னு அர்த்தம், ஈமான் அப்படின்னா இறை நம்பிக்கைன்னு அர்த்தம். இறை நம்பிக்கையினுடைய சுவையினை சுவையை பற்றி சொல்லக்கூடிய பாடமாக ஒரு பாடத்தை என்ன செய்கிறாங்க, அமைக்கிறாங்க. அதில் அறிவிப்பாளர்களுடைய தொடரை வாசித்து அதுக்கடுத்து நம்ம ஹதீஸை வாசிப்போம். பாருங்க, ஹத்தசனா முஹம்மது இப்னு முசன்னா கால ஹத்தசனா அப்துல் வஹாபி சகஃபியு கால ஹத்தசனா அய்யூபு அன் அபி கிலாபத அன் அனசின் அன் அனஸ் இப்னு மாலிக்கின் ரதியல்லாஹு அன்ஹு. இதெல்லாம் அறிவிப்பாளர்களுடைய தொடர். அடுத்ததாக ஹதீஸ் ஆரம்பிக்கிறது. அனி நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன ஹதீஸ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், சலாசுன் மூன்று, சலாசுன் மூன்று, மண் யாரிடத்தில் குன்ன ஆகிவிட்டதோ, மண் சலாசுன் மண் குன்ன மூன்று விஷயங்கள் எந்த மனிதரிடத்தில் ஆகிவிட்டதோ, ஃபீஹி அதிலே, வஜத ஹலாவத்தல் ஈமான் அவர் ஈமானினுடைய சுவையை சுவைத்து விடுவார். வஜத அப்படின்னா பெற்றுக்கொள்வார்னு அர்த்தம். வஜத அப்படின்னா பெற்றுக்கொள்வார். ஹலாவத்தல் ஈமானி ஈமானின் சுவையை அவர் பெற்றுக்கொள்வார். மூன்று காரியத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த மூன்று காரியங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் நிச்சயமாக ஈமானின் சுவையை பெற்றுக்கொள்வார். என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? முதல் விஷயமாக பாருங்க, ஐ யகூன் அல்லாஹு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக வேண்டும், வ ரசூலுஹு அல்லாஹுவின் தூதரும் ஆக வேண்டும், அஹப்ப இலைஹி அந்த மனிதனுக்கு பிரியமானவராக, அந்த மனிதனுக்கு பிரியமானவர்களாக அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் ஆக வேண்டும். மிம்மா சிவாகுமா அந்த இருவரை தவிர வேறு யாரையும் அவன் நேசிக்காதவனாக இருக்க வேண்டும். யாரை நேசிக்கணும்? அல்லாஹுவை நேசிக்க வேண்டும், அல்லாஹுவின் தூதரை நேசிக்க வேண்டும். இந்த இருவரை தவிர பெரிதளவில் யாரையும் அவர் நேசிக்க கூடாது. நேசிக்கவே கூடாதுன்னா ஒரு பிள்ளையின் மேலே ஒரு தகப்பனுக்கு இயற்கையாக அன்பு வரதா செய்யும், ஒரு மணவ ஒரு கணவன் மீது மனைவிக்கு இயற்கையாக அன்பு வரதா செய்யும், மனைவியின் மீது கணவனுக்கு இயற்கையாக அன்பு வரதா செய்யும். ஆனால் அந்த அன்பு எல்லாம் இருக்கும். ஆனால் அல்லாஹ் ரசூல் என்று வரும்போது அல்லாஹ் ரசூலின் அன்புக்கு முன்னால் இந்த அன்பெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு காமிக்கிற அளவுக்கு அல்லாஹ் ரசூலை அவர் நேசிக்கணும். உதாரணமா அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத ஒன்றை நாம் நேசிக்கக்கூடிய நமது பிள்ளை செய்தாலோ, நாம் நேசிக்கக்கூடிய நமது மனைவி செய்தாலோ, நாம் நேசிக்கக்கூடிய நமது தாயோ தந்தையோ நண்பரோ உற்றார் உறவினரோ அண்டை வீட்டாரோ அவரோ இவரோ எவரோ செய்தாலோ, அல்லாஹ் ரசூலுக்கு முரணானதாக அது இருந்தால் அல்லாஹ் ரசூலின் அன்பை வெளிப்படுத்துவதற்காக அவர் செய்ததை நாம் வெறுக்க வேண்டும், அவர் செய்ததை நாம் கண்டிக்கணும். அதான் அங்கே சொல்லப்படுது. அல்லாஹ் ரசூலை நம்ம நேசிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையிலையும் தவறு வராது, நம்ம குடும்பத்தில் இருக்க யாருடைய வாழ்க்கையிலும் தவற வரவிட மாட்டோம். நீங்கள் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, தப்பு பண்ணுறவங்களில் பெரும்பாலான நபர்கள் தானாக எந்த தப்பையும் பண்ணுறதில்லை. நண்பனுக்காக செஞ்சேன், மனைவிக்காக செஞ்சேன், பிள்ளைக்காக செஞ்சேன், கூட படித்தவனுக்காக செஞ்சேன், அவனுக்கு செஞ்சேன், இவனுக்கு செஞ்சேன், அதுக்காக செஞ்சேன், இதுக்காக செஞ்சேன்னு வேற யார் மேலேயோ கொண்ட அன்பினால் ஏதோ ஒரு பாவத்தை என்ன செஞ்சிடறாங்க செஞ்சிடறாங்க. அப்போ அந்த பாவத்தில் இருந்து விடுபடணும்னு சொன்னால் அல்லாஹ் ரசூலை ஒரு மனிதன் அதிகமாக நேசிக்கணும். அல்லாஹ் ரசூலை நேசிக்கிற அளவுக்கு வேற யாரையும் அவர் நேசிக்க கூடாது. அப்படி ஒருவருடைய உள்ளம் மாறிவிட்டது என்றால் ஈமானுக்கென இருக்கக்கூடிய சுவையை அவர் சுவைத்து விடுவார். இது சும்மா ஏதோ ஒரு லேசா சொல்லிட்டு போற ஒரு ஹதீஸ் இல்லை. அல்லாஹ் ரசூலை தவிர வேற எதையும் யாரையும் அவர் பெருசா நேசிக்கக்கூடாது. இன்னைக்கு தொழுகையை விடக்கூடிய பெரும்பாலான நபர்களிடத்துல நம்ம போய் கேட்குறோன்னு வைங்களேன், ஏன் தொழ வரல அப்படின்னா, எனக்கு கடையில் வியாபாரம் இருக்குது, நான் சொந்த தொழில் பண்ணுறேன், எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, வியாபாரத்தை விட்டுட்டு வர முடியாது, அப்படியெல்லாம் பல காரணம் சொல்கிறாங்க இல்லையா? வியாபாரத்தை விடவும் அல்லாஹ் ரசூலை அவர் அதிகமாக நேசிக்கணும், மனைவியை விடவும் அல்லாஹ் ரசூலை அதிகமாக நேசிக்கணும், பிள்ளையை விடவும் அல்லாஹ் ரசூலை அதிகமாக நேசிக்கணும். அப்படி நேசிச்சிட்டோம்னு சொன்னால் தொழுக நேரத்தில் அல்லாவின் பக்கம் முற்படாமல் நம்மளால் இருக்க முடியுமா? அல்லாவை முழுமையாக நம்ம நேசித்தோம்னா தொழுகையின் பக்கம் வியாபாரம் செய்து கொண்டு தொழுகையின் பக்கம் முற்படாமல் நம்மளால் இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, இருக்கவே முடியாது. நம்ம தொழுகையின் பக்கம் என்ன செஞ்சிருவோம், முற்பட்டு சென்று விடுவோம். அப்போ இன்னைக்கு அந்த நேசம் இல்லை, அந்த அல்லாவை நேசிக்கக்கூடியவர்களாக நம்ம இல்லை, நம்ம உள்ளம் இல்லை. அதனால தான் எந்த ஒரு பாவத்தையும் நேசிக்கிறோம், எந்த ஒரு செயலையும் நேசிக்கிறோம். அதனால எதை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலான்ட்டு இருக்கும். இது அல்லாஹ்வுக்கு. ரசூலுல்லாவை நம்ம நேசிக்கக்கூடியவர்களாக மாறிட்டோம்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை தாண்டி எதையும் நம்மளால் செய்ய முடியாது. ஒரு ஆளை நம்ம ரொம்ப நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம நே யாரை நேசிக்கிறோமோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்யணும்னு நமக்கு என்ன செய்யும் தோணும். அதை தாண்டி வேறு எதையா செய்யணும் நமக்கு என்ன செய்யாது, தோணாது. அதான் அரபியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஹுப்பு ஷையி உல் அமா உல் பசீர். எந்த ஒன்ற ஒரு பொருளை யார் விரும்புகிறாரோ அந்த பொருள் வந்து அவரை குருடனாகவும் செவிடனாகவும் ஆக்கிரும். இன்னைக்கு நடக்கலைங்க.
என்ன நடக்குது? ஒரு ஐஃபோனை விரும்பக்கூடியவன்ட்ட போய் அந்த ஃபோனை வாங்காத, அது நல்லது இல்லை, அப்படி இப்படி நம்ம சொன்னோம்னா நம்ம சொல்கிறத அவன் காதில் கேட்குமா? கண் கூட அதனால் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்தா அவனுக்கு கண்ணு தெரியுமா? தெரியாது. அப்போ எதனை அதிகமாக நேசிக்கிறாரோ அந்த விஷயம், அந்த நேசம் என்பது அவரை ஒரு காரியத்திலிருந்து குருடனாகவும் ஒரு காரியத்திலிருந்து செவுடனாகவும் என்ன செஞ்சிடும், ஆக்கிரும். அப்போ நம்ம ரசூலுல்லாவை அதிகமாக நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த உலகத்தினுடைய வீண் காரியங்களிலிருந்தும் நம்ம குருடனாக மாறி இந்த உலகத்தினுடைய பாவ காரியங்களிலிருந்து நம்ம செவுடனாக மாறிட்டோம்னு சொன்னால் மறுமையில் நமக்கு என்னது தாங்க, வெற்றி தான். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, முதல் விஷயம் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு மனிதருக்கு அதிகம் விரும்புவதற்கு தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலை தவிர வேற யாரையும் அதிகம் அவர் விரும்பாதவராக இருக்கணும். அப்படி இருந்தார்னா அவர் ஈமானினுடைய சுவையை பெற்றுக்கொள்வார். வஜத ஹலாவத்தல் ஈமான், ஈமானினுடைய சுவையை அவர் பெற்றுக்கொள்வார். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க, வ ஐயுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லா இல்லா லில்லாஹ். ரெண்டாவது, ஒருவரை நேசித்தால் அல்லாவிற்காக வேண்டி அவர் நேசிப்பார். நம்ம கூட பிறந்த தம்பியை நேசிக்கிறோம், நம்ம ஒரு நண்பரை நேசிக்கிறோம், ஒரு அண்டை வீட்டாரை நேசிக்கிறோம், அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை நேசிக்கிறோம், அல்ல வேற யாரையோ நம்ம ஒருத்தவங்களை நமக்கு ரொம்ப பிரியத்திற்குரியவராக நம்ம வச்சிருக்கோம்னு சொன்னால், நம்ம யாரை பிரியத்திற்குரியவராக வச்சிருக்கிறோமோ அவரை அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி நம்ம வச்சிருப்போம். இவர் இன்னார் எனக்கு இன்னும் உபகாரத்தை பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக வைக்க மாட்டோம். இன்னார் எனக்கு இந்த நல்லதை செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி வைக்க மாட்டோம். இன்னார் பார்க்க அழகாக இருக்காரு, உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவராக இருக்காரு, பெரிய பொறுப்புதாரியாக இருக்காரு, அதா இருக்காரு, இதா இருக்காரு, இப்படி ஒரு ஆளை நேசிக்கிறது வந்து ஈமானிய அடையாளம் அல்ல. உண்மையான ஈமானிய அடையாளம் என்ன? ஒரு ஆளை நேசித்தால் அல்லாவிற்காக வேண்டி நேசிப்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்து மூன்றாவதாக சொல்லி காமித்தார்கள், வ ஐயக்ரஹ, அவர் வெறுக்க வேண்டும், ஐ யஊத ஃபில் குஃப்ரி, இறை நிராகரிப்புக்கு திரும்புவதை அவர் வெறுக்க வேண்டும். முஸ்லிம் ஆனதற்கு பிறகு இஸ்லாத்திலிருந்து இறை நிராகரிப்புக்கு செல்வதை அவர் வெறுக்க வேண்டும். கமா, எப்படி என்றால், யக்ரஹு ஐ யுக்தஃப ஃபின்னாரி, நெருப்பில் போடப்படுவதை எப்படி அவர் வெறுப்பாரோ அதே போன்று இறை நிராகரிப்புக்கு செல்வதை அவர் வெறுக்கணும். அப்படி வெறுத்தாருன்னு சொன்னா அவரிடத்திலும் ஈமானினுடைய ஈமானின் சுவையை அவரால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ வாழக்கூடிய காலங்களில் அல்லாஹ் ரசூலை அதிகமாக நேசித்து, யாரை நேசித்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிங்க, யாரை வெறுத்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி வெறுங்க. அதே போன்று எந்த நேரத்திலும் எதற்காகவும் யாருக்காகவும் எப்போதும் இறை நிராகரிப்புக்கு மட்டும் சென்று விடவே விடாதீர்கள். இன்னைக்கு கியாமத்து நாளுடைய அடையாளம் என்ன தெரியுமா?
பெண்கள் ஆண்களுக்காக மதம் மாறுவது, ஆண்கள் பெண்களுக்காக மதம் மாறுவது, இன்னும் சொல்லப்போனால் வேலைக்காக மதம் மாறக்கூடிய ஆண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பட வாய்ப்புக்காக மதம் மாறக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு இறை நிராகரிப்புக்கு செல்வதை அவர் எந்த அளவுக்கு வெறுக்கணும், தன்னை நெருப்பில் போடப்பட்டால் அதை எப்படி வெறுப்பாரோ அதே அளவுக்கு இறை நிராகரிப்புக்கு செல்வதை அவர் வெறுக்கணும்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு சூழலை யார்கிட்டையுமே இல்லை. அந்த ஈமான்னா என்ன, அதை நம்ம எப்படி பாதுகாத்து கொள்ளணும், அது நமக்கு சும்மா சர்வ சாதாரணமாக நம்ம கையில் கிடைக்கல. பல பேருடைய தியாகத்தினால, பல பேருடைய உயிரிழப்புனால, பல பேருடைய ஏராளமான அர்ப்பணிப்புனால கிடைச்சது தான் அந்த ஈமான் அப்படிங்கிற மு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இன்றைக்கி அதை ஒரு பொக்கிஷமாக நம்ம என்ன செய்யறதில்ல, பார்க்கறதில்ல. இருக்கிற வரைக்கும் இருக்கிறது, இல்லைன்னா பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறோம், இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த இரண்டு ஹதீஸையும் வாழ்க்கையில் செயல்படுத்தி இதன் பிரகாரம் வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பளிப்பதோடு நாளைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு ஹதீஸில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.